குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோகா ஆஞ்சநேய சக்தி பீடம், ஜோதிட சிம்மம், அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகாரியேஷு சர்வதாம். அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை, ஏகாதசி திதி மாலை ஆறு மணி பதிமூன்று நிமிடம் வரை, பின்னர் துவாதசி. Rohini நட்சத்திரம் பகல் ஒரு மணி நான்கு நிமிடம் வரை, பின்னர் Mrighasira. இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை, யமகண்டம் ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. வாரசூலை வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் சந்திரன் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் வக்ரம், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு. இப்போ தொடர்ந்து ராசி பலனை நம்ம பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, முயற்சியோடு செய்யும் காரியங்களில் நல்ல திருப்பங்களை எதிர்பார்க்கலாம். நண்பர்களின் ஒத்துழைப்பு தகுந்த சமயத்தில் கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை உருவாகும். உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்தில் முன்னேற்றமான மாற்றங்களை சந்திப்பர். சிலருக்கு பதவியில் உயர்வும் பணியிட மாற்றமும் கிடைக்கும். சு சுய தொழிலில் நன்றாக ஒரு பலன்களை எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்கள் வாடிக்கையாளர்கள் தேடி வருவர். நல்ல ஊழியர்களின் ஒத்துழைப்பால் தொழில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்படும். கடன்கள் கட்டுக்கடங்கியிருக்கும். உறவினர் நண்பர்கள் உதவிகரம் நீட்டுவர். பெண்களுக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். கலைத்துறையில் உள்ளோருக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கலாம். வெளியூர் பயணங்கள் நேரலாம். பங்கு சந்தை சுமாராக இருக்கும்.
ரிஷபராசி அன்பர்களே, நெருங்கிய நண்பர்கள் உதவியுடன் முக்கியமான சில காரியங்களை வெற்றியாக செய்து முடிப்பீர். வீடு அல்லது மனை வாங்கும் திட்டத்தை நல்ல முறையில் செயல்படுத்த முடியும். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்த்த சில சலுகைகளை உயர் அதிகாரிகள் மூலம் பெற முடியும். அலுவலகத்தில் புதியதாக வரும் நபர்களிடம் அலுவலக ரகசியங்களை பரிமாறிக்கொள்ள வேண்டாம். சொந்த தொழில் செய்வோர் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைய முடியும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். கூட்டு தொழில் அதிக லாபம் பெற புதிய முடிவுகளை எடுப்பீர். குடும்பத்தில் செலவுகள் இருந்தாலும் மகிழ்ச்சிக்கு குறைவிராது. மிதுன ராசி அன்பர்களே, எண்ணங்களை செயல் வடிவமாக்கும் முயற்சியில் இன்று ஈடுபடுவீர். தள்ளி வைத்த காரியம் ஒன்று தானாக முடியக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்க்கும் மாற்றங்களை சிலர் அடைய முடியும். புதிய நபர் வருகையால் அவசரமாக ஒரு காரியத்தை செய்ய வேண்டியிருக்கலாம். சொந்த தொழிலில் உற்சாகம் குறைவிடாமல் இருக்கும். புதிய வாடிக்கையாளர் வரவால் பணவரவு உண்டு. கூட்டு முயற்சி என்று பலன் தரும். வியாபாரத்தை நல்ல முறையில் விருத்தி செய்ய முயற்சிப்பீர். கலைத்துறை சேர்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணம் செல்ல வேண்டிய வாய்ப்பு வரலாம். கடகராசி அன்பர்களே, உங்கள் பெரும்பாலான செயல்களில் இன்று நல்ல வெற்றியும் அதனால் ஆதாயத்தையும் பெற முடியும். நவீன சாதனங்களை சிலர் வாங்க முடியும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த குறை நீங்கி எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும். உத்தியோகஸ்தர்கள் பணியை மற்றவர்கள் பாராட்டுவர். எதிர்பார்த்த காரியங்கள் இடையூறின்றி நடைபெறும். சொந்த தொழில் செய்வோர் உற்சாகமான சூழ்நிலையை காண முடியும். கூட்டு முயற்சி நல்ல திருப்பங்களை உண்டு செய்யும். குடும்பத்தில் பண தேவை அதிகரிக்கும். குழந்தைகளின் கல்விக்காக அல்லது வேறு காரணங்களுக்காக சற்று செலவு செய்ய நேரலாம். பெண்களுக்கு பிரிந்து சென்றவர்கள் தேடி வர வாய்ப்புண்டு. சிம்மராசி அன்பர்களே, உங்கள் முயற்சிக்கு இன்று நல்ல வெற்றி கிடைக்கும். முக்கியமான பணிகளை நிறைவேற்ற புகழ்பெற்ற மனிதர் உதவி செய்வார். நல்லவர்கள் உங்களை தேடி வரக்கூடும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி மற்றும் சம்பளத்தில் நல்ல மாற்றங்களை காண வாய்ப்புண்டு. உயர் அதிகாரிகள் ஆதரவாகவும் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பும் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு உற்சாகத்தை தரும். சொந்த தொழிலில் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். குடும்பத்தில் மன வேறுபாடுகளால் இதுவரை இருந்த சலசலப்பு மெல்ல மறையக்கூடும். கடன்கள் கட்டுக்கடங்கியிருக்கும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகளை பெற்று அதில் ஈடுபட்டுள்ளோர் சுறுசுறுப்பாக இயங்குவர். பங்கு சந்தை சுமாராக இருக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, இன்று உற்சாகத்துடன் சில செயல்களை செய்து முடிப்பீர். ஓரிரு தாமதங்கள் ஏற்படலாம். புதிய நண்பர்களை சந்திப்பதால் நல்ல மனமாற்றங்களை பெற முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் புதிய திருப்பம் உண்டாகும். பொறுப்புகள் கைமாறி போகலாம். சொந்த தொழில் எதிர்பார்த்த லாபம் காணப்படும். கூட்டு முயற்சி ஓரளவு லாபம் தரும். குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. பெண்களுக்கு சேமிப்பு பெருகும். செலவுகள் கட்டுக்கடங்கியிருக்கும். பிரச்சனைக்குரிய சில விஷயங்களில் கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் விலகி நிற்பது நன்மை தரும். பங்கு சந்தையில் சுமாரான லாபம் உண்டு. ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தீர்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.